அதனோட ஒரே சொந்தக்காரர் அந்த கணவன். இந்த கணவன் கிளம்பினா இந்த கலர்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. It's high time that in twenty twenty five
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த வளையலை இது பண்றது, அத்தை பண்றதுன்னு என்னென்னவோ பண்ணாங்க. ஒரு எண்பத்தெட்டு வயசு லேடிக்கு. நம்மளுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன உடனே அதனோட ஒரே சொந்தக்காரர் அந்த கணவன். இந்த கணவன் கிளம்பினா இந்த கலர்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. It's high time that in twenty twenty five தயவுசெய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு, ஏஐல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு. தாலியை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த ஒரு பொ பொட்டு, குங்குமம், வளையல், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் சுமங்கலி, இவங்கெல்லாம் சுமங்கலி இல்லை, இதை கொஞ்சம் தயவுசெய்து நிறுத்திடலாமே. அவங்க சுமங்கலி இல்லை, கண்ணுக்கு எதிர்க்க வரக்கூடாது, அவங்க மேல படக்கூடாது. எனக்கு இதெல்லாம் பரம சத்தியமா புரியல. Let us அபாலிஷ்னோ இந்த இந்த விடோயிங் ரிச்சுவல். நான் வந்து கருத்து கண்ணம்மா அப்படிங்கிற அந்த ஒரு அவங்களோட போஸ்ட்ல தான் நான் படிச்சேன் அந்த வார்த்தையை. இங்கிலீஷ்ல I think அதை விட ஒரு பெட்டரா எனக்கு வந்து I don't think anybody would have said it. இந்த விதவை ஆக்குற அந்த ரிச்சுவலை கொஞ்சம் தயவு செய்து இத்தோட இதோட தலை முழுகிட்டா நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அறிவு புத்தி எல்லாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேரிழப்பு ஒன்று நடந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் திங் உங்களால எதுவும் நல்லதா சொல்ல முடியலன்னா வாயாவது பொத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
I think இந்த ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக கொஞ்சம் சோஷியல் மீடியா போஸ்ட் பார்த்தேன், அப்புறம் சில வீடியோஸ் பார்த்தேன். என்னைக்கானும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாலேயாவது நம்மளோட இந்த ஒரு ஜட்மெண்டல் சொசைட்டி மாறாதா அப்படின்னா அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சம்வேர் அரவுண்ட் எனக்கு பதினாலு வயசு இருந்த போதோ என்னவோ என்னோட தாத்தா காலமானார், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு வயசில். அப்போ எங்கள் பாட்டிக்கு எண்பத்தாறு வயசோ எண்பத்தேழு வயசோ. அப்போ வந்து இதே மாதிரி தான் தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த வளையலை இது பண்ணுறது, அத்தை பண்ணுறதுன்னு என்னென்னவோ பண்ணாங்க. ஒரு எண்பத்தெட்டு வயசு லேடிக்கு. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ பண்ணிட்டோம், ஏதோ நடக்கட்டும்னு ஏதோ விட்டுட்டாங்க. அண்ட் இப்போ ரீசண்டாக எங்களோட ஃபேமிலியில் ஒரு எங்கள் மாமனார் போன போது there was one thing that we all wanted to say that இந்த மாதிரி இந்த இந்த சோ கால்ட் ரிச்சுவல்ஸு, அப்புறம் அந்த தோளில் துணி போடுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் வந்து we stood basically என்னோட மாமியாரோட you know my husband and my brother in law were very steadfast that இந்த மாதிரி இந்த அனாவசிய ரிச்சுவல்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த இந்த பொட்டு, இந்த பூ, இந்த கையில் வளையல், மோதிரம், நகை, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிறந்த உடனே நம்ம வீட்டில் போடுறாங்கல்ல, அது என்னவோ நம்மளுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன உடனே அதனோட ஒரே சொந்தக்காரர் அந்த கணவன், அந்த கணவன் கிளம்பினா இந்த கலர்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று இந்த பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. It's high time that in twenty twenty five in case யாருக்கும் அந்த மாதிரி நடக்க வேண்டாம், பட் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடந்ததுன்னா வீட்டில் இருக்கிற சின்னவங்களாவது தயவு செய்து இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே கணவனை இழந்த ஒரு ஒரு சோகம், அந்த ஒரு கிரீஃப், வாழ்க்கை துணையா நினைச்சு கடைசி வரைக்கும் எவ்வளோ, ஐ மீன் நம்ம வந்து வாழ்க்கை ஒரு தொண்ணூறு வயசு இருக்குமோ எண்பது வயசு இருக்குமோ அது வரைக்கும் நம்ம வந்து அவங்களோட இருக்கணும்னு ஆசையா இருக்கும்போது நடுவுலயே வந்து ஒருத்தவங்க கிளம்பி போகும்போது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் போன மாதிரி இருக்கும். ஒரு வாழ்க்கை துணை போகும்போது அவங்கள திருப்பி உக்காத்தி வச்சு அவங்கள திருப்பி வந்து பிகினிங்லேருந்து எல்லாத்தையும் நகையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு வளையல்லாம் செஞ்சு, எனக்கு பரம சத்தியமா புரியல. I don't understand when இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த சோகால் முற்போக்கு கலாச்சாரம் தானே சொல்லிட்டு இருக்கோம், பெண்ணியவாதம் பத்தி பேசுற ஒரு கலாச்சாரம் தானே. இதை மட்டும் இன்னும் அபாலிஷ் பண்றதுக்கு இன்னொரு ஒரு ஒரு பெரியாரோ ஒரு அம்பேத்கரோ வந்தாதான் இப்பெல்லாம் முடியுமா? ஏன்னா சதி நிறுத்துறதுக்கு ஒரு ஆண்பளை தான் கிளம்பி வர வேண்டியிருந்தது. ராஜா ராம் மோகன் ராய்னு சொல்றாங்க, அதுல எத்தனை பேருன்னு தெரியல. Except I think a couple of things where women were given credit for abolishing some really horrendous systems like the Devadasi system. முக்காவாசி நம்மளுக்கு ஒரு ஆண் சேவியர் வேண்டியிருக்கு சொசைட்டிக்கு. ஒரு ஆம்பளை வந்து தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னு சொன்னாதான் வந்து பெண்களும் மற்ற ஆண்களும் கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. தயவுசெய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு, ஏஐல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த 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 தாலியை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த ஒரு பொ பொட்டு, குங்குமம், வளையல், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் சுமங்கலி, இவங்கெல்லாம் சுமங்கலி இல்லை, இதை கொஞ்சம் தயவுசெய்து நிறுத்திடலாமே. ஒருத்தரோட ஒருத்தங்களோட நம்ம இந்த உலகத்துல வரோம், நம்ம வந்து பிறக்கிறோம், அட் சம் பாயிண்ட் நம்மளுக்கு டைம் டிக்கிங் வந்து நின்றுச்சுன்னா it's time for us to exit. அதுல வந்து ஒருத்தவங்களோட உயிரோட இருக்கிறவங்களோட வாழ்க்கையில இருக்கிற கலர் கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெள்ளையாக்கிட்டு தான் போவேன், இந்த கான்செப்டே எனக்கு புரியல. I really hope it is time to end it. இதுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லாம் எதுவும் பண்ண போறது இல்லை, நம்மளே ஆஸ் அ சொசைட்டி நம்மளோட பழக்க வழக்கங்களை நம்ம மாத்திக்க தான் வேண்டியிருக்கும். இது எந்த மதத்துல இருக்கு, இந்த மதத்துல இருக்கிறத மட்டும்தான் பேசுவியா அப்படின்னு சில பேர்லாம் கேட்பாங்க. எனக்கு என் வீட்டுல என்ன நடக்குது, என்ன சுத்தி என்ன நடக்குது, அதை மட்டும் தான் என்னால பார்த்து சொல்ல முடியும். மற்ற you know ஃபெய்த்ஸ்ல அந்த மாதிரி நடக்குதுன்னா எனக்கு ஆனஸ்ட்லி தெரியாது. தெரிஞ்சுன்னா அங்கேயும் I believe that those rituals need to be abolished. And a woman's identity, especially a wife's identity, அந்த ஒய்ஃபுங்கிற ஒரு ஐடென்டிட்டி தான் இருக்கு. கணவர்னு இல்லைன்னா அவங்களுக்கு வேற எந்த ஐடென்டிட்டியும் இல்லை. அந்த கிரியா கர்மத்திலேருந்து அதுல if if at all அந்த ஒரு ஒய்ஃப் வந்து ஏர்னிங் மெம்பரா இருந்தா, ஒருத்தவங்க ஒரு காமெண்ட் போட்டிருந்தாங்க எங்களோட போஸ்ட்ல, இந்த மாதிரி அவங்களோட சம்பாத்தியத்தை வச்சு அவங்களோட சம்பளத்தை வச்சு தான் அந்த அந்த பதிமூணு நாள் காரியம் நடக்கும். ஆனா அந்த பெண்ணே வந்து முன்னாடி வரக்கூடாது. அவங்க கிட்ட காசு மட்டும் வேணும் அந்த வேலை காரியம் எல்லாம் பண்றதுக்கு. ஆனா அவங்க முன்னுக்கு வரக்கூடாது, அவங்க எதிர்க்க வரக்கூடாது, அவங்க சுமங்கலி இல்ல கண்ணுக்கு எதிர்க்க வரக்கூடாது, அவங்க மேல படக்கூடாது. எனக்கு இதெல்லாம் பரம சத்தியமா புரியல. Let us அபாலிஷ்னோ இந்த இந்த விடோயிங் ரிச்சுவல். நான் வந்து கருத்து கண்ணம்மா அப்படிங்கிற அந்த ஒரு அவங்களோட போஸ்ட்ல தான் நான் படிச்சேன் அந்த வார்த்தையை. இங்கிலீஷ்ல I think அதை விட ஒரு பெட்டரா எனக்கு வந்து I don't think anybody would have said it. இந்த விதவையாக்குற அந்த ரிச்சுவலை கொஞ்சம் தயவு செய்து இத்தோட இதோட தலை முழுகிட்டா நல்லா இருக்கும். It is definitely heart breaking for somebody to lose their partner. இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல் வந்து ஆண்களுக்கு கிடையாது. பெண்டாட்டி வந்து மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரிச்சுவல்ல போட்டு இன்னமே உன் வாழ்க்கையில கலரே கிடையாது அப்படிலாம் கிடையாது. அதுல இருந்து அடுத்த முகூர்த்தம் முடிஞ்சதுன்னா இன்னொரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இன்கேஸ் அவங்களுக்கு குழந்தை இருந்ததுன்னா ஐயோ குழந்தைங்களை பாக்குறதுக்கு ஒரு பொண்ணு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கணவனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாள் நம்ம தாத்தா காலத்துலலாம் கேட்டிருக்கோம். வந்து ஒரு சின்ன பாட்டி வந்து செத்து போயிருப்பாங்க, அடுத்தது இன்னொரு ஒரு பாட்டி வந்திருப்பாங்க, ஆஹ் அவங்க தான் அம்மான்னு எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் வளர்ந்துருக்கும். கடைசியில பார்த்தா அவங்க ஒரு சித்தியா இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய உண்டு. எங்க பாட்டிக்கு முன்னாடி ஒரு பாட்டி இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி வரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஆஹ் வரும்போதே சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் கேள்வி எல்லாம் பட்டிருக்கேன். ஸோ எங்க தாத்தாக்கே எங்க பாட்டி வந்து இரண்டாவது மனைவி. ஆஹ் அதாவது சின்ன வயசுல அவங்க எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அத்தனை வயசுல, பதினோரு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு அப்பெல்லாம் அந்த கல்யாணம் பண்ணிப்பாங்க இல்லையா. ஸோ எனக்கே வந்து you know the kind of things. இதுவே வந்து எங்க பாட்டி வந்து if she had lost husband reverse நடந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு மொட்டையை போட்டு வீட்டில் உட்காத்தி வச்சு சின்ன குழந்தைன்னு கூட பாத்துக்காம அவங்கள அடைச்சி வச்சு அவங்க வாழ்க்கையை நாசனம் பண்ணி அவங்க வந்து தொண்ணூத்தி மூணு வயசுல செத்துருந்தாலும் அவங்க வாழ்க்கை முழுக்க அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு தான் பண்ணியிருப்பாங்க. I think இந்த ஒரு விஷயம் இப்போவாது மாறிச்சுன்னா பரவாயில்ல. எண்பத்தெட்டு வயசுல எங்க பாட்டிக்கு மாறல, அப்போ எனக்கு பதினாலு வயசு தான். அது என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு வந்து என்னால பார்த்து எனக்கு புரியறதுக்கு வயசு இல்லை. எனக்கும் I was attached to my grandfather வந்து அந்த போன சோகம் அதெல்லாம். ஆனா இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு தாத்தா பாட்டி போகும்போது பாட்டி முதல்ல மறைஞ்சாங்க, தாத்தா அது எதுவுமே இல்லை, அவர் பாட்டுக்கு வீட்டுல இருக்கிற எல்லா நல்ல காரியம் எல்லா காரியத்திலையும் அவர் கலந்துக்கிட்டாரு. ஆனா அதுவே ஒரு விதவை அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்துச்சுன்னா எந்த காரியத்திலும் அந்த விதவை மட்டும் முன்னாடி வந்துடக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து நல்ல சகுனம் கிடையாது. இப்படி இந்த மண்ணாங்கட்டி எல்லாம் எப்போ நிறுத்துறாங்களோ இந்த சொசைட்டி அப்போ உருப்படுமான்னு தெரியல. ஆனா கொஞ்சமாவது ஸ்லைட்டா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா if you have something like this happening in your family, please for God's sake stop this bullshit. It's enough. And also இப்போ ஏற்கனவே அதை பற்றி எழுதியிருந்தேன், யார் எப்படி அவங்களோட க்ரீஃபை வந்து வெளிப்படுத்துகிறாங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்கன்ற சொல்கிறதுக்கான அருகதை யாருக்குமே கிடையாது. எங்கள் பாட்டி அழவே இல்லை எங்கள் தாத்தா போனபோது. ஏன் அழலை அப்படின்னாலும் நாங்கள் கேட்கல. She processed her grief differently. எங்கள் மாமியார் வந்து வேற மாதிரி இப்போ க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணாங்க. சில பேருக்கு வந்து தனிமையில தான் வந்து அந்த க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணணும்னு இருக்கும். சில பேருக்கு வேற மாதிரி க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணலாம். சில பேருக்கு அந்த அந்த மனசு உடஞ்சது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்னே தெரியாமல் அவங்க பண்ணிட்டு இருக்கலாம். யார் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை. நீங்கள் பாட்டுக்கு வாய மூடி இந்த ஊரில் நாலு பேர் சும்மா உட்காந்து வாயில உட்காந்து மென்னுக்கிட்டு இருக்கீங்களே, அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் இன்னொருத்தரோட மனசு நோகுதா அவங்களோட கமெண்ட்ஸ்னாலன்னு கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு நாக்கு மேலே பல்ல போட்டு இப்படிலாம் பேசுறீங்களே, நல்லாவா இருப்பீங்க, நல்லா இருக்கீங்களோ என்னவோ. ஆனால் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அறிவு புத்திலாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேரிழப்பு ஒன்று நடந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் திங் உங்களால் எதுவும் நல்லதாக சொல்ல முடியலன்னா வாயாவது பொத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.